வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4 GK பகுதிக்கு இந்த மாதிரி ஒரு நோட்ஸை உங்க லைஃப்லயே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி என்ன சார் நோட்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல ஒரு யூனிட்டை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். இதில் மினிமம் 3 கேள்விகள் வரப்போது. இதை நான் PDF கொடுத்துருக்கேன். இந்த நோட்ஸில் என்ன பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் பாருங்களேன். ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு அதாவது ஜிகேவில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து அந்த கலர் பாக்ஸ் உங்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த யூனிட்ல எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா இருக்கோ அதெல்லாம் அழகாக பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். அதில் ஒரு பாக்ஸில் ஹைலைட் பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்களேன். 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமை பிரிவு 31 நீக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? இது எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான் பாருங்க. ஃபர்ஸ்டா 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 1978 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ டைரக்டா இந்த பாக்ஸ்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க, சொத்துரிமை. சூப்பர். அதே மாதிரி லேட்டஸ்டா 2023 குரூப் 3A exam, இது வந்து குரூப் 4 சிலபஸ் எக்ஸாம் தான். இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, எந்த ஆண்டு அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கான். இதுலயே ஸ்டார்டிங்ல அந்த பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க 1978. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பாத்தீங்களா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃப் கீழவும் கடந்த 10 வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஷின், அதே மாதிரி லேட்டஸ்ட் 2023-24 10ஆம் வகுப்புல நடந்த கொஷின் பேப்பர்லாம் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இன்னொரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இது பாருங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்கான். 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பு பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21 கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையில் சேர்க்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த லைனு எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான் பாருங்க. இங்க பாருங்க, ஆதி காலத்துல 2013 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்கான். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்படுகிறது? ஸோ அப்படியே பார்த்தா அதை கொடுத்துருக்கான் 86வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சூப்பர். ஆதி காலத்து புக்கு லேட்டஸ்ட் புக்ல இருக்கு, அதாவது ஆதி காலத்து கொஷின் புது புக்ல இருக்குது. சரியா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, லேட்டஸ்ட் கொஸ்டின் இது 7/2/2024 10ஆம் வகுப்பு தரத்துல நடந்த கொஸ்டின் பேப்பர். இதுல பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கான். பிரிவு 21A தோ இருக்குது பாருங்க. அடடா, பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் நோட்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. அடுத்தது இன்னும் ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம் குறுகிய அரசியலமைப்பு என அறியப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்கான் ஒரு பாக்ஸ்ல. இந்த கேள்வி 2022 குரூப் 8. இந்த குரூப் 8ன்றதும் குரூப் 4 சிலபஸ் தான். இதுல எப்படி கேட்டிருக்கான் பாருங்க, எந்த சட்ட திருத்தத்தின் சட்டம் இந்திய குறுகிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது? 42வது. அடடடா. ஸோ இதே மாதிரி தாங்க ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டா அந்த பாக்ஸ்ல கடந்த 10 வருஷத்துல நடந்த கொஷின் பேப்பரை எல்லாத்தையும் அழகா ஒருங்கிணைச்சிருக்கோம். அப்போ உங்களுக்கு படிக்கும் போதே ஈஸியா படிப்பீங்க, கான்ஃபிடென்ட்டா படிப்பீங்க. இதை படிக்கும் போது எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கோம், இது எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு ஒரு சீரியஸ்னஸோட படிப்பீங்க. அதுக்கு இந்த நோட்ஸ் வந்து பெஸ்டா இருக்கும். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா வெறும் 18 பக்கம் தாங்க. இதுல 18 பக்கத்துல கடந்த 10 வருஷ குரூப் 4 தரத்துல நடந்த கொஸ்டின் 33 கொஸ்டின் அட்டாச்மெண்ட் பண்ணிருக்கேன். அட கடவுளே, 18 பக்கத்திலேயே நோட்ஸு ஓல்டு கொஸ்டினா, முதல்ல அதை கொடுங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்மளுடைய GK பகுதியில் இந்திய அரசியலமைப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கிட்டத்தட்ட 10 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்டா நீங்க எந்த யூனிட் படிக்கலாம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா குடிமியல் பகுதியில ஃபர்ஸ்ட் யூனிட்டா இந்திய அரசியலமைப்புன்னு கொடுத்துருப்பான். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கிட்டத்தட்ட மினிமம் 3 கேள்விகள் கேட்குறான். ஆல்ரெடி இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரூஃப் வீடியோ போட்டிருந்தேன், எந்த புக் பேஜ் நம்பரோட, கரெக்டுங்களா? அதுக்கு இப்போ நம்ம ஒரு நோட்ஸ், ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸில் அப்படியே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்குன்னா கலர் பாக்ஸை அழகாக எடுத்து கொடுத்துட்டேங்க. இந்த கலர் பாக்ஸ் எடுக்கும் போதே ப்ரீவியஸ் இயர் கொஷினும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், எந்த ஒரு கொஷினாக இருந்தாலும் அது எந்த இயரில் எந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான் அப்படின்னு கொஷினோட எண்டில் கொடுத்து வச்சிருப்பேன். சரிங்களா? இதே மாதிரி அழகாக கொடுத்து வந்தாச்சு. சூப்பராக இருக்கு இல்லையா? இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகள் வந்து பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்களேன்.
ஃபர்ஸ்ட் லைன்ல அடிப்படை உரிமைன்றது வந்து பகுதி 3ல 12ல இருந்து 36 வரைக்கும் சட்டப்பிரிவுல இருக்குது அப்படின்னு சொல்றான். இந்த ஒரு கேள்வியை 2014 குரூப் 4லயும் 2016 VO எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். எப்படி இங்க பாருங்க, அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட பகுதி அப்படின்னு. இதே கேள்விதான் 2016 VAOலையும் இந்திய அரசியலமைப்பு அடிப்படை உரிமை உள்ளடங்கிய பகுதி எது அப்படின்னு கேட்கிறான். ஸோ பகுதி 3ல தான் இருக்கு. அடடா, கரெக்டா? ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, 12ல இருந்து 35 வரைக்கும் இருக்குதுன்னு, அதுல எந்தெந்தல என்னென்ன இருக்கு அப்படின்ற ஒரு பேராகிராஃப் இருக்குதுங்க. அதை மட்டும் நான் பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். அதாவது சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலுக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமைகள், இது எந்தெந்த பிரிவில் இருக்குன்னு கொடுத்துருக்கான். இதை நான் தனியாக கொடுத்துட்டேன்னா இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஞ்சம் நீங்களே பாருங்க. 2014 VAOல கேட்டிருக்கான். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை. ஸோ அது அப்படியே டேபிள் கொடுத்து பொறுத்துக்க மாதிரி கேட்டான். அடடே, இது மட்டும் இல்லை, 2019 குரூப் 4 எக்ஸாம்லையும் இதே மாதிரி சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அரசியலுக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, சமய சுதந்திர உரிமை, இது 2019. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த கொஷின் பேப்பரை போய் எடுத்து பாருங்க, இருக்கும். சரிங்களா? அந்த கொஷின் பேப்பர்லாம் இங்கே அட்டாச்மெண்ட் பண்ணால் பேஜோட எண்ணிக்கை அதிகமாகும். அதனால தான் நாங்கள் டைப் பண்ணி கொடுத்துட்டோம். சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களா, இதில் வந்து இப்போ என்னது சமய உரிமை அப்படின்னு சமத்துவ உரிமை, சாரி சமத்துவ உரிமைன்னு எடுத்துக்கிட்டா பிரிவு 14லேருந்து 18 வரைக்கும் சொல்லிட்டா இல்லையா, அதில் ஒவ்வொரு பிரிவுலையும் என்ன இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? இதை நான் தனி டேபிளாகவே கொடுத்துட்டேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் கடந்த 10 வருஷத்துல எப்படி கேட்டிருக்கான் அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்களேன். அந்தந்த ஏரியா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்துட்டா அதுல கேட்கப்பட்ட கேள்விகள் பக்கத்திலே இருக்கும்போது உண்மையாவே சொல்றேங்க, உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கும் படிக்க, சீரியஸ்னஸோட படிப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு பேராகிராஃபும் இம்பார்ட்டன்ட். அதாவது 18 பக்கம், அதுல வந்து ஓல்டு கொஷின் பேப்பர் வந்து ஒரு 33 கொஷின் இணைச்சிருக்கேன். இதை படிச்சா 3 கேள்வி வருதுன்னா இதைத்தானே முதல்ல படிக்கணும். கரெக்டுங்களா? ரொம்ப ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம். ஞாபகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் பாக்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 133 something, yes, line by line notes எடுத்துருக்கோம், கொஷின் ஆன்சரா. சரிங்களா? ஸோ இது அப்படியே ஒரு முறை படிச்சிருங்க, ஜஸ்ட் கொஷின் ஆன்சர் தான். சரிங்களா? கடினமே படுத்தால இந்த கொஷின் ஆன்சர்ல இங்க பாருங்க, 46க்கு அப்புறம் ஓல்டு கொஷின் பேப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு இந்த 46 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல ஒரு 4-5 எக்ஸாம்ல கேட்டிருப்பான். அந்த கேள்வியெல்லாம் அப்படியே கொடுத்துருக்கோம். லேட்டஸ்ட் கொஷினும் இணைச்சிருக்கேன். இங்க பாருங்க, 7/5/2023, அதுக்கப்புறம் 7/5/2023, 2022 குரூப் 8, 2023 குரூப் 3A exam question அப்படிலாம் இணைச்சு கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். உண்மையாகவே அட்டகாசமான நோட்ஸ்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜிகேவில் நல்ல மதிப்பெண்ணே வாங்கிடலாங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா PDFன்னு கொடுத்துருப்பேங்க. ஸோ அந்த PDFன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போயிட்டா ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் கடகடன் படிங்க. கூடிய சீக்கிரம் ஒரு 2 நாள்லயே அடுத்த ஒரு தலைப்பில் இதே மாதிரி 2ல இருந்து 3 கேள்வி வர மாதிரி நோட்ஸை ரெடி பண்ணிட்டு வரேன். ஸோ அதுக்கு ப்ரூஃபோட இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு முறை இந்த நோட்ஸை பார்த்துட்டு எப்படி இருக்கு, இன்னும் இந்த மாதிரி மாற்றி கொடுத்தா இன்னும் ஈஸியாக இருக்கும் ஜிகே படிக்க அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியனையும் கமாண்டில் கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமாண்டும் அவ்வளோ முக்கியங்க. நாங்கள் ரீப்ளே பண்ணுறோமோ இல்லையோ, நீங்கள் சொல்கிற கருத்து நல்லதாக இருந்தால் அதை அப்படியே நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இதுக்கான ப்ரூஃப் வீடியோவில் சொல்லியிருக்கும் போது நோட்ஸ் கொடுங்க, நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், என்கிட்ட புக்கு இல்லை அப்படின்னு கேட்டதால தான் உடனே நோட்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு அப்புறமே நம்ம ப்ரூஃபை காட்டுறதை விட நோட்ஸை யூனிட்டாக கொடுத்துருவோம். ஒரு 15 யூனிட் ரெடி பண்ணியிருக்கோங்க. 15 யூனிட்ல மினிமம் 2ல இருந்து 3 கேள்வி கேட்குறோம் மினிமம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி யூனிட்டை ரெடி பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் முதல்ல படிச்சிட்டாவே நல்ல மதிப்பெண் வாங்கிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? அதனால அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.